எவ்ரி வீக்கும் ஃப்ரைடேயில் வந்து ஒர்க் முடிஞ்சதும் வந்து ஷாப் போகிறேன் நான். ஷாப் வந்து லிடில் தான் போகிறேன் நான். இந்த லிடில் வந்து எனக்கு பக்கத்தில், மற்றது சீப் கூட. லிடில்ன்றது வந்து இங்கே யூகேல இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட். ஸோ அதுக்கு நான் நடுலுமே எவ்ரி வீக் வந்து போகிறேன் நான். மெயினாக வந்து நான் சமைச்சு தான் சாப்பிட்றேன் நான். ஸோ அந்த இதால் வந்து எவ்ரி வீக்கும் வந்து லிடிலுக்கு போய் திங்ஸ் வாங்குறேன் நான். மற்ற மற்ற இதுகளும் வந்து இப்போ ப்ரைஸ் கூட, பட் லிடில் வந்து நீங்கள் இப்போ லிடில் வந்து சீப், மற்றது குவாலிட்டி குறைவா அப்படி அண்டு நான் பார்த்தது இல்லை. சில பேர் வந்து நான் மச்சம் சாப்பிட்றேன் இல்லை, ஸோ அதால் வந்து எனக்கு அந்த இதுகள் தெரியாது. ஸோ நான் வெஜிடபிள்ஸ் தான் கூட வாங்குறேன் நான். ஸோ அதால் வந்து லிடில் வந்து எனக்கு ஓகே மாதிரி எஃபோர்டபுள் எனக்கு. ஸோ அதால் வந்து நான் எப்பயுமே நான் லிடிலுக்கு தான் போகிறேன் நான். ஸோ இப்பயும் லிடிலுக்கு தான் போகிறேன். ஸோ லிடில் வந்து ஒரு ஜெர்மன் ஜெர்மன் கம்பெனி. மோஸ்ட்லி வந்து uk யூரோப்பில் வந்து மோஸ்ட்லியாக இருக்குது எல்லா இடமுமே. லிடிலில் வந்து பேசிக்கான திங்ஸ் எல்லாமே இருக்குது அவங்கள்ட்ட. ஸோ அதால் வந்து எனக்கு பே பேசிக் திங்ஸ் தான் எனக்கு தேவை. நான் கொஞ்சம் டீட்டெயிலாக அப்படி என்று வாங்க போகிறேன். கூடுதலாக எல்லாம் இப்போ பே என்னென்னு சொல்கிறது, ஒரு குறிப்பிட்ட சாமான் வாங்க மாட்டா. அதாவது சில ப்ராடக்ட்ஸில் வந்து கணக்கு விதமான வெரைட்டி இருக்குது. அப்படி வாங்க போகிறோம்டா டெஸ்கோ ஓ மோரிசன் அப்படி அப்படியான ஸ்டோரில் போகிறது நல்ல அவங்க வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக வச்சுருப்பாங்க எல்லாருமே எல்லாத்தையுமே. பெரிய ஸ்டோரில் மட்டும்தான், லோக்கல் ஷாப்ஸில் இல்லை. ஸோ அதால் நான் பேசிக்காக தான் நல்லா எல்லாம் வாங்குறதுனால வந்து எனக்கு லிடில் ஓகே. வேறது முதல்ல சொன்ன மாதிரி நான் மச்சன் சாப்பிடாததால் வந்து எனக்கு மீட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதால் எனக்கு லிடில் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் எனக்கு. ஸோ இப்போ லிடிலுக்கு வந்திருக்கிறேன். பாஸ்கெட் இல்லை. So let's go and take the basket. இங்கே வந்து நார்மலாக எல்லா ஃப்ரூட்ஸுமே இருக்கும், மோஸ்ட்லி எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்கும் அண்டு வெஜிடபிள்ஸும். இதே நாங்கள் டெஸ்கோ டெஸ்கோ சூப்பர் ஸ்டோருக்கு போனால் வந்து கன விதமான வெரைட்டிஸில் இருக்கும், கன விதமாக இருக்கும் எல்லாமே. பட் எங்களுக்கு வந்து அப்படியெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு பேசிக் இருந்தாவே காணும். டுவெல் டேட் பல்ல முடிகிறதான் இருக்குது, லேட்டாக முடிகிறது. ஏன் இங்கே இருக்குது ஃபிஃப்டீன். தேவையில்லை. வாழைப்பழம் கூடுதலாக நான் எப்பயுமே ஃபைவ் அஞ்சு இருக்கிறத தான் எடுப்பேன். ஏன்னாடா எவ்ரி வீக் டேஸில் வந்து லஞ்சுக்கு வந்து ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றேன் நான். ஸோ அதால் வந்து ஆப்பிளோ ஆரேஞ்ச் எப்பயுமே அஞ்சு அஞ்சு உள்ளதாக தான் பார்த்துருப்பேன். வேறு என்ன வாங்கணும்? லிடில் பிடிச்ச இன்னொரு திங் வந்து அவங்க குக் பண்ணி இப்படி பேக்கரி ஐட்டம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ரெண்டு டோனட்ஸும் தான். ஸோ போய்க்கு வந்திருக்கலாம், ஏன்னா இப்போயே இந்த பாஸ்கெட்டுக்கு வச்சா அதை நான் செஞ்சிடும். ஸோ போய்க்கு வந்திருப்பேன். பான் ஐட்டம் இங்கே இருக்குது. சியா சீட்ஸை வந்து எப்பயுமே தேடுவேன், காண கிடைக்காது. இந்த முறையும் இந்த முறையும் அது இல்லை. இங்கால ஃபுல்லாகவே மீட் மச்சம் தான். ஸோ இங்கால வந்து எனக்கு தேவையில்லை. ஸோ இங்காலே பார்த்துன்னு போவோம். என்ன வாங்கணுமென்றதையே மறந்துட்டேன். வளமையாக ஞாபகம் வச்சுருக்கேன் நான், இல்லாட்டி எழுதிட்டு வரேன். இந்த முறை எழுதவே இல்லை ஒன்றுமே. ஸோ மறந்துட்டேன் என்ன வாங்குறதுன்றதை. என்ன வாங்குறது? ஆ தயிர் தயிர் எடுக்கணும். எப்பயுமே லஞ்சோட வந்து மத்தியானம் சாப்பிட வந்து கட்டாயமே தயிர் எடுக்கிறேன் நான். ஒவ்வொரு நாளும் இல்லை, சனி ஞாயிறு வீட்டை நிற்கிறதால வந்து எப்பயுமே தயிர் எடுப்பேன், விருப்பம். ஸோ அப்படியே இந்த லைனுக்கு போவோம். வளமையாக ஃப்ரிட்ஜு வெள்ளிக்கிழமை வந்து வீட்டேருந்து வேலைக்கு வெளிக்கிறதுக்கு வந்து எப்பயுமே ஃப்ரிட்ஜை திறந்து என்னென்ன வாங்கணும்னு பார்ப்பேன். இந்த முறை வந்து சத்தியமாக ஒன்றுமே பார்க்கவே இல்லை. அதாலேயே அதாலேயே என்னென்ன வாங்கணுமென்றே தெரியலை. சும்மா எல்லாத்தையும் பார்த்துன்னு போகிறோம் ஒரு இடமா. எதுவும் வாங்க வேண்டியது தேவை இருந்துச்சுன்னா வாங்குவோமெண்டு.
இதெல்லாம் தேவையில்லை. ஆ இது வாங்குவோம். எஸ், க்ரீன் பீஸ், பச்சை கடலை. இஞ்சி. முந்தி வந்து ஒரே ஒரு கறி மட்டும் தான் வைப்பேன். இப்போயும் ஒரு கறி தான் வைக்கணும். அப்போ எல்லோரும் சொல்லுவாங்க சத்தா ஒன்றும் சாப்பிட்ற இல்லை, சத்தா ஒன்றும் சாப்பிட்ற இல்லைன்ட்டு. அதுக்காண்டியே இப்போ ஒரு கறியிலேயே எல்லா மரக்கறியும் போடுவேன். அதுக்காண்டி தான் இந்த பீன்ஸ் எல்லாமே வாங்குறேன். ஸோ ஓகே, இது வாங்கியாச்சு. நூடுல்ஸ் முடிஞ்சுது. நூடுல்ஸ் சாப்பிட்றையில எப்போயாவது போர் அடிச்சுண்டா சாப்பிடணும் போல இருக்கும். இரவுக்கு ஒன்றுமே சா சமைக்காட்டிக்கு சாப்பிடணும் போல இருக்கும். அதால் மட்டும்தான் அதை எடுக்கிற. நான் நடுவில் சாப்பிட்றேன். இது வந்து லிடிலில் வந்து எப்போ எப்போ என்ன இருக்குமெண்டே தெரியாது. ஒவ்வொரு ஒரு சீசனுக்கு அவங்க, ஒவ்வொரு சீசனுக்கு இல்லை, ஒரு ஒரு கிழமைக்கு அவங்க மாற்றிக்கொண்டே தான் இருப்பாங்க இந்த இந்த ஐட்டங்கள் எல்லாமே. சில பல உடுப்பு இருக்கும், சில பல ஷூஸ் இருக்கும், சில பல கிச்சன் ஐட்டங்கள் இருக்கும், சில பல விளையாட்டு சாமான் இருக்கும், எல்லாமே மாறி மாறி இருக்கும். ஸோ பார்த்து கொண்டு போக வேண்டியதான். எதுவும் தேவை இருந்தால் எடுக்கலாம், இல்லாட்டி சும்மா பார்த்து கொண்டு போக வேண்டியதான். நெக்ஸ்ட் வீக் வந்து ஈஸ்டர். ஸோ அதால் வந்து ஈஸ்டர் சாக்லேட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. சாக்லேட்டே இப்போ பெருசாக சாப்பிட்றதில்ல. ஏன்டா ஜிம் அதுகள் போகிறதால வந்து கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கணுன்றதால சாக்லேட் வந்து பெருசாக சாப்பிட்றதில்ல. அதனால் நான் எடுக்கிறதே இல்லை. இந்த முறை பெருசாக வாங்க தேவையில்லை போல இருக்கு. ஒன்றுமே எல்லா சாமானுமே எடுத்துட்டேன், எல்லாமே எடுத்துட்டேன், எல்லாமே எடுத்துட்டேனான்னு தெரியலை. வீட்டை போனால் தான் தெரியும் என்னென்ன இல்லையேண்டு. பார்க்க ஒன்றும் இல்லாத மாதிரி தான் கிடக்குது. பாஸ்கெட்டை பார்க்க சரியான கொஞ்சமாக இருக்குது. இது வந்து ஃப்ரோசன் ஃப்ரோசன் ஐட்டங்கள். இதில் நான் பெருசாக ஒன்றுமே வாங்குறதில்ல. சம்டைம்ஸ் வந்து பீஸா வாங்குறேன் நான். ஆனால் இந்த முறை தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா புட்டை விற்கிற பிளான் இருக்குது இன்றைக்கு, ஓ நாளைக்கு. ஸோ அதால் வந்து தேவையில்லை. ஸோ இருக்கிறத அப்படியே கொண்டு போனால் சரி. இவ்வளோ தான் வாங்க வேணுமென்று நினைக்கிறேன்.
சாரி. ஸோ சாமான் எல்லாத்தையும் வாங்கிட்டேன். கவுண்டரில் வந்து சில வேளை வந்து நாங்கள் கேமரா வந்து யூஸ் பண்ணிடலாம்.
பழமையாக எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுட்டு வரேன்.
ஸோ அதால் வந்து என்னால் காட்டையெல்லாம் போயிடுது.
இந்த முறை வீடியோ எடுக்கணுன்றது மட்டும்தான் ஞாபகம் வச்சுட்டு இருந்தேன்.
ஏன்னா இங்கே வந்து செல்ஃப் கவுண்டர் இல்லை. ஸோ ஸோ அதால் மறந்துட்டேன் நான் என்னென்ன கொடுக்கணும் நாங்கள் ஸ்கேன் பண்ணி அவங்க பில் போடுறதுக்கு.
அவங்கள்ட்ட தான் வந்து நாங்கள் எழு என்னென்ன வாங்கணுன்றது இல்லாட்டி எழுதிட்டு வரேன். இல்லாட்டி நோட் ஃபோனில் வந்து நோட் புக்கில் வந்து நோட் பண்ணிட்டு வரலாம் நார்மலாகவே.
ஸோ அதால் வந்து சம்டைம்ஸ் வந்து அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் அவங்கள வீடியோ எடுக்கிறது சில பேருக்கு பிடிக்காதானே.
இன்றைக்கு எல்லாத்தையுமே மறந்துட்டேன்.
ஸோ அதால் வந்து ஸோ வாங்கிட்டேன்.
வீடியோ எடுக்கணும், வீடியோ
கேட்ஜெட்ஸை வந்து எடுத்துகிட்டு போகிறேன்.
இங்கே வந்து எப்பயுமே இருந்தேன்.
நான் மட்டும்தான் யோசிச்சு கொண்டு பேக் வந்து ஓன் பேக் வந்து கொண்டு போகிறது நல்லா.
கடைசியில் எடுக்க வாங்க வேண்டிய சாமானை மறந்துட்டேன் போல இருக்குது.
ஏன்னா வந்து இங்கே ஒவ்வொரு பேக்கும் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதால் வந்து எப்பயுமே நான் பேக் கொண்டு வரேன். நான் டூ ரெண்டு பேக் கொண்டு வரேன். நான் சம்டைம்ஸ் வந்து இது தேவை. சம்டைம்ஸ் வந்து எனக்கு வந்து கூட சாமான் வந்து வாங்க வேண்டிய தேவை வந்துட்டேன்டா, அதுக்காண்டி டூ பேக்ஸ் வந்து கொண்டு வரேன் நான். ஸோ இன்றைக்கு வந்து அப்படி தேவையில்லை. போய்க்க வந்து அந்த பேக்கரி ஐட்டம் ஏதாவது வாங்குவோம்னு நினச்சா வாங்கவே இல்லை, மறந்தே போயிட்டேன். ஓகே, வீட்டை ஏதாவது இருக்குமா? வீட்டை இனிப்பாக ஒன்றும் இல்லை. ஸோ போய் வாங்கிட்டே வருவோம், இல்லாட்டிக்கு வந்து போர் அடிக்கும். ஸோ போய் வாங்கிட்டே வருவோம். நல்ல ஆழம் திருப்பி வந்தது. கார்லிக் வாங்கணும்னு எழுதியிருக்கிறேன்னு மறந்தே போயிட்டேன்னு இப்போ ஞாபகம் வந்தது. ஸோ கார்லிக்கையும் எடுத்துக்கொண்டு அப்படியே டோனட்டையும் எடுத்து போகலாம். பிடிக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இல்லை. ஸோ டோனட்ஸ் இந்த ஸ்டாண்ட்லேயே வச்சுட்டேன். ஒரு மாதிரியாக டோனட்ஸும் கார்லிக்கும் உள்ளியும் வாங்கியாச்சு. எனக்கு கார்லிக்குன்றப்போ சொல்ல சொன்னானே ஏன்டா உள்ளி என்ற பேரையே மறந்துட்டேன். நீங்கள் கார்லிக்குன்னு சொல்லி மறந்து சொல்லி சொல்லி. ஸோ இனி வீட்டை போகலாம். முதல் வந்து வ்ளாக் தந்து தொடங்கின அப்புறம் வந்து எனக்கு நேச்சுரலாக கதைக்கிறது வந்து செட்டியான வெக்கமாக இருந்துச்சு. சும்மா என்னென்னு சொல்கிறது, நானாக எந்த நானாக கதைக்கிற மாதிரி இல்லாமல் வேறு யாரோ வேறு யாருண்டு இது வேறு ஒரு ஆள் ஸ்டைலை வச்சு கதைக்கிற மாதிரி தான் இருந்தது முதல். இப்போ வந்து நானாக கதைக்கிறதுக்கு தொடங்கிட்டேன். ஸோ ஸோ இனி வந்து ஒழுங்காக போடுவேன்னு நினைக்கிறேன். இங்கே நான் செய்கிறத, இங்கே என்ன செய்கிறேன் என்ன செய்கிறேன் நான் வேர்க்கு போகிறத அண்டு என்ன வித்தி வித்தியாசமாக எதுவும் செய்தேன்டா, ஓ வேறு எங்கேயும் போகணும்டா அப்படின்டா நான் தனியாக தனியாக அது எல்லாத்தையும் எடுத்து செய்யணுமாட்டிருக்கேன். ஸோ அவ்வளோதான் காய்ஸ். ஸோ ஷாப்பிங் முடிஞ்சுது. See you later. Bye bye.